வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 30.09.2020க்கான சோளம், கம்பு, ராகி மற்றும் திணை விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக பல்வேறு ஊர்களின் 30.09.2020க்கான சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். கம்பத்தில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 40 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு ஊர்களின் 30.09.2020க்கான ராகி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. செஞ்சியில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 93 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 22 ரூபாய் 19 காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக 21 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 24 ரூபாய் 36 காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக 16 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 22 ரூபாய் 79 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 21 ரூபாய் 96 காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக 19 ரூபாய் 19 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 19 ரூபாய் 89 காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக 21 ரூபாய் 9 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக 22 ரூபாய் 19 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய் 53 காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக 24 ரூபாய் 13 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 27 ரூபாய் 77 காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 19 ரூபாய் 3 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 22 ரூபாய் 75 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 30.09.2020க்கான பல்வேறு ஊர்களின் கம்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தியாகதுர்கத்தில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 76 காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 66 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 73 காசுகளுக்கும், திருப்பூரில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 25 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 79 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 89 காசுகளுக்கும், செஞ்சியில் குறைந்தபட்சமாக 11 ரூபாய் 75 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 51 காசுகளுக்கும், பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 29 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 49 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக 17 ரூபாய் 49 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 36 காசுகளுக்கும், விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக 17 ரூபாய் 96 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 95 காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 81 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 21 ரூபாய் 15 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
வேலூரில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 66 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய் 50 காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக 11 ரூபாய் 82 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 76 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருக்கோவிலூர் ஹைபிரிட் குறைந்தபட்சமாக 13 ரூபாய் 26 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 91 காசுகளுக்கும், விக்கிரவாண்டி ஹைபிரிட் குறைந்தபட்சமாக 19 ரூபாய் 53 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 20 ரூபாய் 97 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 30.09.2020க்கான பல்வேறு ஊர்களின் திணை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 19 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய் 3 காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக 23 ரூபாய் 98 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 26 ரூபாய் 11 காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய் 71 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய் 71 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. செஞ்சியில் குறைந்தபட்சமாக 21 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 22 ரூபாய் 77 காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 23 ரூபாய் 39 காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக 20 ரூபாய் 13 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 22 ரூபாய் 33 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.